நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும். சனி பெயர்ச்சி சனியின் புத்திரனாகிய மகர ராசிக்கு என்ன செய்யும்? மகர ராசி நேயர்கள் கடந்த 7.5 ஆண்டு சனியின் பிடியில் சிக்கி தவித்தார்கள். எனக்கு தெரிந்த எத்தனையோ நண்பர்கள், என் சொந்த பந்தங்கள், மகர ராசியில் ஒரு 10-20 பேர் இந்த 7.5 ஆண்டு காலம் மிகப்பெரிய அவதிகளை உற்றார்கள். சொல்லாவண்ண துயர்களை அடைந்தார்கள். மிகப்பெரிய தன வருவாயை இழந்தார்கள். அதற்கெல்லாம் முடிவு கட்டக்கூடிய நிலையில் சனி மூன்றாம் இடத்தில் செல்கிறார். சனி 3, 6, 11 நிற்கும் போது அற்புத பலன்களை செய்வார் என்று உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இது ஒரு பொற்காலமே. புதுசா தொழில் தொடங்குவாங்க, புது மனிதர்களை சந்திப்பாங்க, எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத தன வருவாய் அடைவார்கள். லட்சாதிபதியாக வாழ்பவர்கள் கோடீஸ்வரர் ஆவார்கள். நெடுநாள் கனவுகள், கார் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நிகழக்கூடிய நேரம் மகர ராசிக்கு. இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் கூட குரு 6இலிருந்து விபரீத ராஜயோகத்துடன் ஜொலித்துக் கொண்டு ராகுவை பார்க்கிறார். ராகு சடன் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், எதிர்பாராத நட்பு, ஒரு விமான பயணத்தில் அருகில் உட்காரக்கூடிய மிகப்பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நிகழும் மகர ராசி நேயர்கள். வெளிநாட்டில் வாழக்கூடிய அரசன் போல வாழக்கூடிய மிகப்பெரிய தனவந்தர்களுடைய நட்பை மகர ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் அடைவார்கள். நகை, தங்க நகைகள் சேரும் நேரம், சொத்துக்களை வாங்கி குவிக்கும் நேரம், பழைய கார்களை விற்றுவிட்டு புது கார்களை வாங்கி ஓட்டக்கூடிய நேரம், மனைவியின் உறவுகளில் இருந்த விரிசல்கள் விலகி, நண்பர்களிடம் இருந்த விரிசல்கள் விலகி, காதலன் காதலியுடன் இருந்த பிணக்கு விலகி ஒன்று சேரக்கூடிய நேரத்தை மூன்றாம் இடத்து சனி மகர ராசிக்கு தருவார்கள். மகர ராசி நேயர்கள், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் ஏற்படும் அற்புதமான காலம் இது. மகர ராசி ஒரு அற்புதமான காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய 2.5 வருட காலம். தொட்டதெல்லாம் தொடங்கும். நீங்கள் மனதில் நினைத்த கனவுகள் எல்லாம் நிறைவேறும். மகர ராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். நமஸ்காரம்.